ஹரியானாவில் பாஜக அமைச்சருக்கு சொந்தமான பள்ளியில் நீட் தேர்வு எழுதிய 6 மாணவர்கள் முழு மதிப்பெண் பெற்றிருப்பதாக ராஷ்ட்ரிய ஜனதா தளம் குற்றம் சாட்டியுள்ளது. மருத்துவ படிப்புக்கென அண்மையில் நடத்தப்பட்ட நீட் நுழைவுத் தேர்வில் முறைகேடு நடைபெற்றது நாடு முழுவதும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று மாநிலங்கள் வாரியாக குரல் ஓங்கியுள்ளது. இதற்கிடையே நீட் முறைகேட்டில் ராஷ்ட்ரிய ஜனதா தள தலைவர் தேஜஸ்வி யாதவின் தனி செயலருக்கு தொடர்பு இருப்பதாக பீகார் துணை முதலமைச்சர் விஜய் சின்ஹா குற்றம் சாட்டி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். இது கட்டுக்கதை என குற்றச்சாட்டை மறுத்துள்ள ராஷ்ட்ரிய ஜனதா தள கட்சி எம்பி மனோஜ் ஷா இந்த விவகாரத்தில் பெரிய தலைகளுக்கு தொடர்பு இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஹரியானாவில் பாஜக அமைச்சருக்கு சொந்தமான பள்ளியில்தான் நீட் முறைகேடு நடந்துள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
क्लीन चिट देते हैं और बाद में नाटक करते हैं कि हां कुछ विसंगतियां हैं। गुजरात में क्या हुआ? हरियाणा में एक bjp के मंत्री के स्कूल में उस केंद्र से 6 बच्चे टॉपर की लिस्ट में। तो पूरे देश में नीट को लेके हाहाकार मचा हुआ है और नीट के उस हाहाकार को, जिसमें केंद्रीय शिक्षा मंत्री का इस्तीफा होना चाहिए, NTA को खत्म करना चाहिए।
தொடர்ந்து பேசிய மனோஜ் ஷா, குஜராத்தில் நீட் தேர்வு மைய கண்காணிப்பாளரே முறைகேட்டிற்கு உதவி 2 கோடி ரூபாய்க்கு மேல் பணம் பெற்றது அம்பலமாகியுள்ளதாக குறிப்பிட்டார். லட்சக்கணக்கான மாணவர்களின் நலனை பற்றி கவலைப்படாமல் பெரிய தலைகளை காப்பாற்ற பொய்க் கதைகளை சிலர் கூறி வருவதாகவும் மனோஜ் ஷா குற்றம் சாட்டியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.